ஆனா உண்மையான வரலாற்று ஆய்வாளர்கள் அதை சரியா அணுகும் போது எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன இந்தியாவின் ஆரம்ப புள்ளி தான் அந்த முகலாயர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அந்த பாபருடைய அந்த படையின் அணிவகுப்பு, வேகம், இது போக அந்த படை திட்டமிடல், இதெல்லாம் துல்லியமா இருந்ததுனால பனிரெண்டாயிரம் பேர் கொண்ட படை ஒன்றரை லட்சம் பேரை வெற்றி கொண்டது. அப்படின்னா அந்த விஷத்தை கலக்குனவங்க பாதி விஷத்தை உணவுல கலந்துட்டு மீதி விஷத்தை அங்க சமையல் அறையில தட்டு மேலேயே வச்சுட்டாங்க. அது பாபருடைய. அப்புறம் அந்த முக்கியமான விஷயம், அதாவது பாபர் வந்து கோவிலை இடிச்சுட்டு தான் மசூதியை கட்டினார் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தி இருக்கு பாருங்க. இதை நம்ம வரலாறுல பார்க்கும் பொழுது டிஎச்பி நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. பாபர், சில விஷயங்களை அவரை பத்தி தெரிஞ்சுப்போம். முகலாய பேரரசு, இந்த பேரை சொல்லும் பொழுது பிரதானமா நமக்கு ரெண்டு பேர் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஒருத்தர் அக்பர், இன்னொருத்தர் அவுரங்கசீப். ஆனா முகலாய பேரரசை உருவாக்குனது அக்பருடைய தாத்தா பாபர். பாபரும் அவுரங்கசீப்பும் இன்னி வரைக்கும் இந்திய அரசியல்ல தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த முகலாய பேரரசு, இதை பத்தி நாம இன்னைக்கு தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா அதிகமான விஷயங்கள் அவங்கள பத்தி ரொம்பவும் அவதூறான விஷயங்கள் தான் நம்ம காதுக்கு அல்லது நம்மளுடைய கண்களுக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை அந்த மாதிரி. ஆனா உண்மையான வரலாற்று ஆய்வாளர்கள் அதை சரியா அணுகும் போது எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன இந்தியாவின் ஆரம்ப புள்ளி தான் அந்த முகலாயர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. முகலாயர்கள் தான் சிதறி கிடந்த இந்த தேசத்தை ஒரே தேசமா வடிவமைச்சாங்க. அரசியல் ரீதியான சூழ்ச்சியால பிற்பாடு வந்த ஆங்கிலேயர்கள் அவர்களிடமிருந்து இந்த இந்தியாவை அவர்கள் வசப்படுத்தி விட்டார்கள்ங்கிறது தான் வரலாறு. சரி, முகலாய பேரரசு அப்படின்னு சொல்லும்பொழுது அது ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு பேரரசா இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் பாபர் உருவாக்கும் பொழுது அது அப்படிப்பட்ட ஒரு பேரரசாக இருந்ததா அப்படின்னா அது வந்து நம்ம உறுதியா சொல்ல முடியாது. சொல்ல முடியாதுங்கிறதோட அது புகழ்பெற்ற ஒரு பேரரசு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் பலமான ஒரு பேரரசா தான் அவர் அதை உருவாக்குனார். சரி, ஒரு பேரரசை உருவாக்குன ஒருத்தர், அவர்தான் நிறுவனர், அவர்தான் மன்னர். அதை அவர் முழுமையா அனுபவிச்சாரா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பாபருக்கு அந்த கொடுப்பனை இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா பாபர் பேரரசை உருவாக்கிய வெறும் நான்கரை ஆண்டுகளில் மரணித்து விட்டார். ரொம்ப இளம் வயதுல தான் அவர் மரணிக்கிறார். நாற்பத்தி ஒன்பது வயதிலேயே அவர் மரணிச்சிட்டார். ஆப்கானிஸ்தானை சேர்ந்த பாபர் ஏன் இந்தியாவை நோக்கி வரணும்? இந்தியாவுக்குள்ள எதுக்காக வெற்றி கொண்டு இங்கேயே தங்கணும்? இன்னும் சொல்ல போனா மனதளவுல வந்து அவர் ஆப்கானிஸ்தானை நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட ஆட்சி அதிகாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் அதை கைவிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். தன்னுடைய பாபர்நாமா புத்தகத்துல ஆப்கானிஸ்தானை பத்தி ரொம்ப புலம்பி தீப்பார். அங்க இருக்கக்கூடிய அந்த சுவை மிகுந்த அந்த குளிர்ந்த குடிநீர்கள் எங்கே போச்சு, அதே மாதிரி ஆப்கானிஸ்தானுடைய பழங்கள்லாம் எங்க போச்சு, முலாம்பழம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு, ஆப்பிள் வேணும்னு ஆசைப்படுறாரு, இங்க எதுவுமே அவருக்கு கிடைக்கல. அழகான சுவை மிகுந்த திராட்சைகள், அதாவது நீர் பழங்கள் வந்து அவர் விரும்பி சாப்பிடக்கூடியவரா இருந்தார். ஆனால் இந்தியால அப்படிப்பட்ட பழங்கள் இல்லை அப்படின்னு ரொம்பவும் வருத்தத்தோடவே அதை தன்னுடைய சுயசரிதையில பதிவு பண்றார் பாபர். அப்படி அந்த நாட்டை பத்தி ஏங்கி ஏங்கி தன்னுடைய சுயசரிதையில எழுதின பாபர் அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர். அதுவும் மன்னர் பரம்பரையை சேர்ந்தவர். அவருடைய அப்பாவும் மன்னராக தான் இருந்தார். மன்னராக ஆளக்கூடிய ஒரு சின்ன பகுதியையும் தன் புறத்துல வச்சிருந்தார் ஆப்கானிஸ்தான்ல. அப்படி இருக்கும் பொழுதும் அவர் இந்தியாவுக்குள்ள வந்தார். இந்தியால தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சார் அப்படிங்கிறது தான் வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. பாபர் பிறந்தது ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு, அவர் இறந்தது ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது. இதுல இந்தியால அவர் வெற்றி கொண்டு ஆட்சி செஞ்சது ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது, ஒரு நாலுல இருந்து நாலரை ஆண்டுகள் அவ்வளவுதான் அவருடைய ஆட்சி. ஆனா பாபரை பத்தி என்ன மாதிரி வரலாற்று ஆய்வாளர்கள் பதிவு பண்றாங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்து மன்னர்லயே அவர் மிக மிக நாகரிகமானவர் அப்படின்னு சொல்றாங்க. மிகவும் சகிப்புத்தன்மை வாய்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. பரந்த மனப்பான்மை கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கு. நம்ம வரலாறுல படிக்கும் போது அதை தெளிவாவே புரிஞ்சு கொள்ள முடியுது. ஏன்னா பொதுவா மன்னர்கள் எப்படி இருப்பாங்கிறது நமக்கு தெரியும். மிகப்பெரிய ஆடம்பர வாழ்க்கையில அவங்க மூழ்கி இருப்பாங்க, அந்த புறமே கதி அப்படின்னு இருப்பாங்க. ஆனா பாபர் ஆடம்பரமான வாழ்க்கையை தன்னை சுத்தி அமைத்து கொண்டாலும் அதுல மட்டுமே அவர் இருக்கல. அவருடைய கவனம் முழுக்க நிர்வாகமும் எல்லையை பாதுகாப்பதிலுமே கவனம் இருந்தது அப்படிங்கிறது நம்ம வந்து அவருடைய வரலாறை படிக்கும் போதும் தெரிகிறது. அவருடைய அந்த சுயசரிதையில் அவர் பதிவு பண்ண விஷயத்தை வச்சும் நாம அவ்வளவு தெளிவா புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அது மட்டும் இல்லாம அந்த காலகட்டத்துல மன்னர்கள் வந்து ஒரு இடத்துல படையெடுத்துட்டு போறாங்க, அப்ப எதிரி மன்னர் தோத்து போயிடுறாரு அப்படின்னா அந்த மன்னரை என்ன பண்ணுவாங்கங்கிறது நமக்கு தெரியும். அவர்களுடைய தலையை வெட்டிடுவாங்க. அந்த தலையை வந்துட்டு ஒரு ஈட்டில குத்தி அதை அப்படியே கோட்டையுடைய வாசல்ல வச்சு பொதுமக்களுக்கு காட்டுவாங்க. பிற மன்னர்களுக்கும் இந்த செய்தி போய் சேர்ந்ததுன்னா மன்னர்கள் எல்லாருமே பயப்படுவாங்க அப்படின்னு அவங்க வந்து நினைப்பாங்க. அப்படித்தான் அவங்க செஞ்சாங்க. பாபர் அப்படி செய்யல. அது மட்டும் இல்லாம ஒண்ணு தலையை வெட்டுவாங்க, அப்படி இல்லைன்னா கை கால்களை துண்டிச்சிருவாங்க, இல்லைன்னா அந்த கண்களை நோண்டி எடுத்துருவாங்க. இதுல ஒன்ன கூட பாபர் எந்த படையெடுப்புலையும் செய்யல அப்படிங்கிறது தான் வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. இன்னும் சொல்ல போனா அவரு இந்தியாவை நோக்கி படையெடுத்துட்டு வராரு இல்லையா, இப்ராஹிம் லோடி தான் அன்னைக்கு இந்தியாவை ஆண்டுகிட்டு இருந்தார். அப்ப இந்தியாவுக்குள்ள படையெடுத்துட்டு வரும்போது அந்த பானிபட் யுத்தம், அதுலதான் அந்த இப்ராஹிம் லோடி தோத்து போறாரு. இப்ராஹிம் லோடியுடைய படையில கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்க. பாபருடைய படையில இருந்தது வெறும் பனிரெண்டாயிரம் பேர் தான். இருந்தாலும் அந்த பாபருடைய அந்த படையின் அணிவகுப்பு, வேகம், இது போக அந்த படை திட்டமிடல் இதெல்லாம் துல்லியமா இருந்ததுனால பனிரெண்டாயிரம் பேர் கொண்ட படை ஒன்றரை லட்சம் பேரை வெற்றி கொண்டது. அந்த போர்ல இப்ராஹிம் லோடியும் இறந்துட்டார். ஆனா இறந்த அந்த இப்ராஹிம் லோடியுடைய உடலை கண்ணியப்படுத்தி கௌரவப்படுத்தி அவருடைய உடலுக்கு மரியாதை செய்துதான் அடக்கம் செய்தார் பாபர் அவர்கள். அது மட்டும் இல்லாம அவர் என்னென்ன பண்றாரு பாருங்க, அந்த இப்ராஹிம் லோடி அவர்களுடைய அந்த அரண்மனை இருக்கு பாருங்க, அங்க வர்றாரு, அதை தன்னுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வர்றாரு. அவருக்கு சொந்தமான பெண்கள் இருக்காங்க, அந்த பெண்கள் எல்லாரையும் அவர் கௌரவப்படுத்துறார், கண்ணியமா நடத்துறார். இப்ராஹிம் லோடியுடைய பிள்ளைகள் இருக்காங்க பாருங்க, ஆண் பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை மிகப்பெரிய கௌரவத்தோடவே அவர் வந்து நடத்துறார். எல்லாருக்கும் எல்லா உரிமைகளும் உண்டு அப்படிங்கிறாரு. இதெல்லாம் அந்த காலகட்டத்துல அவர் வாழ்ந்த காலகட்டத்துல எந்த மன்னருக்கும் இல்லாத ஒரு சகிப்புத்தன்மை.
ஏன்னா அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுவார்கள், அந்த பெண்கள் அதுக்கப்புறம் கற்பழிக்கப்படுவார்கள், அதுக்கப்புறம் கொல்லப்படுவார்கள். அந்த மன்னருடைய வாரிசுகள் ஆண்களாக இருந்தால் அவர்கள் கண்டந்துண்டமாக வெட்டப்படுவார்கள்ங்கிறத நம்ம வரலாறுல படிக்கிறோம். ஆனா அதே காலகட்டத்துல வாழ்ந்த பாபருடைய சகிப்புத்தன்மை இப்படியானதாகத்தான் இருந்தது. அது மட்டும் இல்லாம தன்னுடைய மகனான உமாயூனுக்கு கூட பாபர் வந்து அறிவுரை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு அப்புறம் நீ ஆட்சிக்கு வரும்பொழுது உன்னுடைய சகோதரர்கள் கிட்ட கண்ணியமா நடந்துக்கோ, அவங்களை கௌரவப்படுத்து, அவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு கொடு அப்படிங்கிறாரு. ஏன் இந்த அறிவுரையை அவர் சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, அந்த காலகட்டத்துல ஒரு அரசர் இறந்துட்டார். அப்ப பிள்ளைகள் அந்த ஆட்சிக்காக அந்த அரியாசனத்துக்காக போரிடும் பொழுது என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியும். அந்த சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் கொன்றுவிட்டு கடைசியா யார் மிஞ்சுறாங்களோ அவங்கதான் மன்னரா உட்காருவாங்க. அப்போ பாபர் தன்னுடைய மகனையும் நாகரிகமான ஒருவனாக வளர்க்க ஆசைப்பட்டு இது மாதிரியான உபதேசங்களை கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம அவரு தன்னுடைய மகனுக்கு இன்னும் உபதேசம் பண்றாரு. இந்தியாவை பிடிச்சதுக்கு அப்புறம் பாபர் பண்ணக்கூடிய உபதேசம் மிகவும் அற்புதமானது. கடிதம் ஆதாரபூர்வமாவே இருக்கு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹுமாயூனே, இந்த நாட்டு மக்கள், அதாவது ஹிந்துக்கள் பசுவை வந்து தெய்வமா வணங்குறாங்க, அதனால அதை வந்து நீ கொல்லாத அப்படிங்கிறாரு. உங்களுக்கே தெரியும், முஸ்லிம்கள் வந்து பக்ரீத் தினத்தன்னைக்கு அந்த குர்பானி அப்படிங்கிற பேர்ல ஆடு மாடெல்லாம் வந்து அறுத்து அது குர்பானிங்கிற பேர்ல ஒரு ஒரு புனிதமான ஒரு விஷயமா அதை வந்து செய்வாங்க. அப்போ பாபர் சொல்றாரு, பசுவை தெய்வமா இந்த மக்கள் நினைக்கிறாங்க, அதனால அதை நீ வந்து கொல்லாத அப்படிங்கிறாரு. மற்ற சமுதாயத்தோரோடையும் நீ வந்து மத நல்லிணக்கமா இருந்துக்கோ அப்படின்னு அறிவுறுத்திட்டு போறாரு. ஆதாரபூர்வமான கடிதங்கள் இன்னைக்கு இருக்கு. ஆகையினால பாபருடைய அந்த சகிப்பு தன்மைங்கிறது ரொம்பவும் ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த இப்ராஹிம் லோடியுடைய அம்மா இருக்காங்க பாருங்க, அதாவது இப்ராஹிம் லோடியை ஒரு போர்ல வெற்றி கொண்டு கொன்னாச்சு. அதையும் அவர் கௌரவமாவே அந்த உடலையும் அடக்கம் செஞ்சுட்டு வந்து அவருடைய வீட்டை சேர்ந்த எல்லா பெண்களையும் கண்ணியமா வச்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய ஆண் வாரிசுகளையும் பெரிய கௌரவத்தோட தான் அந்த அரண்மனையில அவர் வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுவும் தன்னுடைய நேரடி கண்காணிப்புலயே இருந்தாக்கா அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சங்கடம் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய அரண்மனையிலேயே அவங்க சுதந்திரமா இருக்கும்படியான வழிகளை அவரு ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். ஆனா அதையும் தாண்டி இப்ராஹிம் லோடியோடைய அம்மா தன்னுடைய மகனை கொன்னது பாபர் தானே அப்படிங்கிற பேர்ல அவங்களுக்கு வந்து ரொம்ப கோபம் இருந்தது. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பாபர் சாப்பிடக்கூடிய உணவுல விஷத்தை கலந்தாங்க. அந்த விஷத்தை அவங்க எப்படி கலந்தாங்க அப்படின்னா, அந்த சமையல்காரன் கிட்ட கூப்பிட்டு, நான் சொன்னதை நீ செஞ்ச அப்படின்னு சொன்னா நான் வந்து அதுக்கப்புறம் உனக்கு சில கிராமங்களையே பரிசா கொடுக்குறேன் அப்படின்னு எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் பாபருடைய பிரதானமான நம்பிக்கைக்குரிய சமையல்காரர்களே வந்து விஷத்தை கலக்கிறதுக்கு ஒத்துக்கொண்டாங்க. அவங்க வந்து வெளியில இருந்து விஷத்தை வரவழைச்சி அந்த அம்மாவே என்ன பண்றாங்க அப்படின்னா சமையல்காரர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த சமையல்ல பாபருடைய உணவுல அந்த விஷம் வந்து கலக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை தொழுகையை முடிச்சுட்டு பாபர் வந்து வழக்கம் போல சாப்பிடுறாரு. பாபருடைய உணவு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆப்கானிஸ்தானுடைய உணவும் இருக்கும், இந்துஸ்தானுடைய உணவும் இருக்கும். ஆப்கானிஸ்தானுடைய உணவை விடவும் இந்துஸ்தானுடைய உணவு தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சதா போயிடுச்சு. அறுபதுக்கும் மேற்பட்ட உணவு வகைகள் அங்க வந்து சமைக்கப்பட்டிருக்கு.
அப்ப எல்லாத்துலயும் கொஞ்சம் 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 கொஞ்சமா சாப்பிடுறாரு. அப்ப இந்திய உணவு வகைகளை சாப்பிடும் பொழுது மட்டும் அவருக்கு வந்து லைட்டா வயிறு கலக்குது. இது என்னது, இது சரியில்லையே அப்படின்னு கொஞ்சம் ஒரு ஒரு டவுட் வருது. இருந்தாலும் அதை நம்பி சாப்பிடுறாரு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் மன்னர்கள் வந்து தான் சாப்பிடுறதுக்கு முன்னாடியே இன்னொரு ஆளை நிக்க வச்சு அவங்கள சாப்பிட வைப்பாங்க, அந்த உணவுல எதுவும் விஷம் கலக்கப்பட்டிருக்கா அப்படின்னு செக் பண்றதுக்காக. அப்போ அவனும் சாப்பிட்டு பார்த்துட்டு இதுல ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா எல்லாமே லஞ்சம் வந்து வேலைய வேலை செஞ்சிருக்கு. அப்ப பாபர் என்ன பண்றாருன்னா எந்த சந்தேகமும் படாம அந்த உணவுகளை சாப்பிடுறாரு. சாப்பிடுறத அவர் நிறுத்தவே இல்லை. ஆனா அளவு மீறி வயித்தை கலக்கும் பொழுது என்னால இங்க உட்கார முடியலன்னு சொல்லிட்டு கழிவறையை நோக்கி போறாரு. அந்த கழிவறையை நோக்கி போகும்போதே அவருக்கு வந்து வாந்தி வருது. வாந்தி கொஞ்சம் வருது. அதுக்கப்புறம் கழிவறைக்கு போனோடனே நிக்காம வாந்தியை வந்து அவர் எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. கடைசியில சந்தேகப்பட்டு என்ன பண்றாருன்னா நாயை கொண்டு வந்து அவர் எடுத்த வாந்தியை வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த நாய் என்ன பண்ணுச்சு அப்படின்னா சாப்பிட்டுட்டு சோர்வாயிடுச்சு. ஆனா நாய் ஒரு ரெண்டு நாள் சோர்வுக்கு அப்புறம் சரியாயிருச்சு. பாபர் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் சோர்வா இருந்தாரு, அதுக்கப்புறம் சரியாயிட்டாரு. அதே மாதிரி அந்த உணவுகளை சாப்பிட்ட இன்னும் சில பேரும் சோர்வா இருந்தாங்க, அவங்களும் சரியாயிட்டாங்க. யாருக்கும் உயிர் போகல. ஆனா இது மூலியமா இதுல விஷம் கலக்கப்பட்டிருக்குங்கிறது உறுதியாயிடுச்சு. இது போக என்ன நடந்தது அப்படின்னா, அந்த விஷத்தை கலக்குனவங்க பாதி விஷத்தை உணவுல கலந்துட்டு மீதி விஷத்தை அங்க சமையல் அறையில தட்டு மேலேயே வச்சுட்டாங்க. அது பாபருடைய ஆட்கள் போய் அதை எடுத்துட்டு வந்துட்டாங்க அந்த விஷத்தை. அதுக்கப்புறம் அந்த விஷத்தை கலந்தவர்கள் அத்தனை பேரும், அதுக்கு உடந்தையாக இருந்த அத்தனை பேருக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இங்க கூட பாபருடைய சகிப்பு தன்மையை நாம பார்த்து ஆச்சரியமா இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த விஷத்தை கலக்க சொன்னது இப்ராஹிம் லோடியுடைய அம்மா. அப்ப அவங்கள வந்து தண்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருட்டறையில வச்சு பூட்டிட்டாங்க. அவருடைய மகன்கள் ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க, இவங்க மேலேயும் கோபம் வந்து சராசரி மன்னர்களா இருந்தா அந்த மகன்களையும் கொன்னு இருக்கணும். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இந்த மகன்கள் மேல தப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மகன்களை மன்னிக்கிறார். அது மட்டும் இல்ல, இங்கேயே இருந்தா எதிர்காலத்துல ஏதாவது பிரச்சனை வரலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பிச்சு வைக்கிறார். அங்க இருக்கக்கூடிய ஆளுநர்கிட்ட கடிதம் கொடுத்து அனுப்புறாரு, இவங்களை வந்து கௌரவமா நடத்துங்க அப்படின்னு. இதுதான் பாபர். அப்புறம் இன்னொரு விஷயம், பாபர் இந்தியாவுக்குள்ள வந்தார், ஆட்சியை பிடிச்சார். ஆனா அவர் ஏன் வந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது, லாகூருடைய ஆளுநராக இருந்த இப்ராஹிம் லோடி அரசாங்கத்தின் ஆளுநர் தௌலத் கான் அவர்கள், அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க தான் லெட்டர் எழுதுறாங்க. இப்ராஹிம் லோடி வந்து எங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு, கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு அமைச்சர்களை வந்து அவர் கொன்னுட்டாரு, எங்க குடும்பங்களை பூரா அவர் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அவருடைய மனநிலையே சரியில்லாத மாதிரி இருக்கு, அவர் வந்து எப்படியாவது நாங்க பதவி நீக்கம் செய்யணும்னு நினைக்கிறோம், அதனால கொஞ்சம் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. இந்த கடிதத்தை பார்க்கும் பொழுது பாபருடைய கண்ணமே செவந்து போச்சு. ரொம்ப கோவப்படுறாரு, அவருடைய முகமே ரொம்ப கோபமா இருந்தது.
அவர் வந்து திரும்ப அந்த வந்த தூதர்கிட்ட, அந்த கடிதம் வாங்கிட்டு வந்த தூதர்கிட்ட மறுபடியும் ஒரு க கடிதத்துல திருப்பி எழுதி அனுப்புறாரு. நீங்களாம் அந்த மன்னருடைய உப்பை சாப்பிட்டு தானே வளர்றீங்க, பரம்பரை பரம்பரையா அவங்களோட தானே இருக்கிறீங்க, எப்படி இப்படி துரோகம் பண்றதுக்கு உங்களுக்கு மனசு வருதுன்னு. மறுபடியும் நடந்த விஷயத்தை எல்லாம் அந்த தௌலத் கான் சொன்னதுக்கு அப்புறம் பாபர் சரி யோசிக்கிறேன் அப்படிங்கிறார். அது கூட உடனடியா வர்றேன்னு சொல்லல, யோசிக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாரு. அதுக்கப்புறம் மன்னர் ராணா சங்கா இருக்கார் பாருங்க, அவருடைய தூதரும் இதே செய்தியை தான் கொண்டு வர்றாரு. இப்ராஹிம் லோடியோடைய அந்த செயல்பாடு சரியில்லை, ரொம்ப கடுமையா நடந்துக்கிறாரு, எங்களோட அதாவது அமைச்சர்களையே கொல்றாரு, ஆளுநர்களையே கொல்றாரு, அவர் ரொம்பவும் கடுகடுப்பான ஒரு மன்னரா இருக்கிறாரு, அவரோட நிர்வாகத்துல ஈடுபடுறதுங்கிறது முடியாத விஷயம், அதனால வந்து எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான், அதாவது ராணா சங்கா அவர்களுடைய கடிதம் வந்ததுக்கு அப்புறம் தான் பாபர் தன்னுடைய படையோட இந்தியாவை நோக்கி வந்தாருங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதை நழுவ விடக்கூடாது அப்படின்னு பாபர் நினைக்கல. இங்க தௌலத் கான் கிட்ட இருந்தும் கடிதம் வருது, ராணா சங்கா கிட்ட இருந்தும் கடிதம் வருது. அப்ப இந்த சம்பவத்தாலதான் இந்தியாவை நோக்கி பாபர் வந்தார் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். அப்புறம் அந்த முக்கியமான விஷயம், அதாவது பாபர் வந்து ராமர் கோவிலை இடிச்சுட்டு தான் மசூதியை கட்டினார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு பாருங்களேன். அதை வந்து நம்ம வரலாறுல பார்க்கும் பொழுது முகலாய அரசர்கள்லயே கோவிலை இடிக்காத ஒரு மன்னர் அப்படின்னு சொன்னா அது பாபரும் ஹுமாயூனுமாகத்தான் நம்ம கண்களுக்கு வந்து தெரியுறாங்க. அவங்க கைப்பட எழுதின அந்த சுயசரிதையில அந்த விஷயங்கள் எதுவுமே இல்லை. சரி, அதை வந்து ஒதுக்கிடலாம், ஏன்னா அதை அவங்க கட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம், அப்படியே எடுத்துக்குவோம். ஆனால் அவர்களுடைய காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட தகவல்கள், அவர்களுடைய எதிரிகளால் பதிவு செய்யப்பட்ட தகவல்கள்ல கூட இது மாதிரியான விஷயங்கள் எங்கேயும் பதிவு செய்யப்படவில்லை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வரலாறு சொல்லக்கூடிய ஒரு செய்தியா இருக்கிறது. அப்ப பாபர் தன்னுடைய அந்த நான்கரை ஆண்டு ஆட்சி காலகட்டத்துல சகிப்புத்தன்மை கொண்ட ஒரு மன்னராக, மிக மிக நாகரிகமானவராக நடந்து கொண்டார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி. சரி, ஆய்வாளர்கள் இந்த பாபரை எதுக்கு நாகரிகமான மன்னராக வந்து ஒரு ஒரு முன்னிறுத்துறாங்க முகலாய அரசர்கள்ல அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அங்கதான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமே இருக்கு. முகலாயர்கள் அப்படிங்கிற இந்த வார்த்தை அந்த நேரத்துல எதுக்காக குறிக்கப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சு கொண்டாலே பாபர் எவ்வளவு சகிப்புத்தன்மை கொண்டவராகவும் ஒரு நாகரிகமானவராகவும் வாழ்ந்திருக்கார் அப்படிங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். அது என்னன்னா, மொகல் இந்த வார்த்தை எங்கிருந்து வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மங்கோலியர்கள், இந்த செங்கிஸ்கானுடைய அந்த வம்சாவளி வருது பாருங்க, அந்த மங்கோலியர்களுடைய கூட்டத்தை குறிப்பதற்காக சுருக்கமாக சொல்லப்பட்ட அந்த ஒரு குறிப்பு பெயர் தான் மொகல். இவங்க எப்படி இருந்தாங்கிறது நமக்கு தெரியும். காட்டு மிராண்டிகளாகத்தான் இந்த மங்கோலியர்கள் இருந்தாங்க. பிற்பாடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், முஸ்லிம்களாக மாறுகிறார்கள். ஆனால் அதே அநாகரிகமான கூட்டமாகத்தான் அவங்க வந்து நடந்துக்கிறாங்க. அவங்க கோவில்களை இடிக்கிறாங்க, உள்ள இருக்கக்கூடிய அந்த தங்கத்தையும் வெள்ளியையும் வைரத்தையும் கொள்ளையடிக்கிறார்கள். இது நடந்ததான் நடந்தது நூறு சதவீத உண்மை. இவர்கள் அநாகரிகமான மக்கள் அப்படின்னு யார் சொல்றாங்க தெரியுமா? அந்த நேரத்துல வாழ்ந்த இந்த மங்கோலியர் அல்லாத முஸ்லிம்களே இந்த முஸ்லிம்களை அநாகரிகமானவர்கள் அப்படின்னு தான் பதிவு பண்றாங்க. அதை குறிக்கிறதுக்கு தான் மொகல்ங்கிற வார்த்தையே அவங்க சொல்லுவாங்க. இவர்கள் மொகல் அப்படின்னு சொன்னா, இவங்க முகலாயர்கள் அப்படின்னு சொன்னாலே அநாகரிகமான மக்கள் அப்படின்னு தான் அந்த நேரத்துல அர்த்தம். அது மட்டும் இல்ல, ஜவஹர்லால் நேரு அவர்கள் முன்னாள் பிரதமர், அவரே தன்னுடைய அந்த உலக வரலாற்று களஞ்சியம்ங்கிற அந்த புத்தகத்துல இத அவ்வளவு தெளிவா சொல்றாரு. ஆப்கானிஸ்தான்ல இருந்து படையெடுத்துட்டு வந்த முஸ்லிம்கள் இங்கே கோவிலை அடித்தார்கள், கொள்ளை அடித்தார்கள் அப்படிங்கிற வரலாறு அவர் சொல்லும் போது சொல்றாரு, இவர்கள் அநாகரிகமானவர்கள். ஆனா அதுக்கு முன்னாடி இங்கே முஸ்லிம்கள் வந்தார்கள். யாரு? அரேபியர்கள். காஷ்மீர் வரைக்கும் வந்து, அதாவது அந்த சிந்து பகுதி முழுக்க இந்த அரேபியர்களுடைய ஆட்சி இருந்தது. அந்த ஆட்சியை செய்தது முஸ்லிம் அராபியர்கள். அப்ப அவர்களுடைய ஆட்சி நாகரிகமானதாக இருந்தது. எந்த மத ஆலயங்களும் சேதப்படுத்தப்படவில்லை அப்படின்னு யார் சொல்றாங்க அப்படின்னா நேரு அவர்கள் பதிவு பண்றாங்க. அதே நேரு தான் சொல்றாங்க, இவர்கள் பிற்பாடு இஸ்லாத்தை பதினான்காவது நூற்றாண்டில் ஏற்றுக்கொண்டவர்கள். அப்படி ஏற்றுக்கொண்ட இவங்க அநாகரிகமான மக்களாகவே தான் தொடர்ந்தார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்றாங்க. அப்ப அந்த பதினான்காவது நூற்றாண்டை சேர்ந்த முஸ்லிம்கள் மொகல் அப்படிங்கிற வார்த்தையை இந்த அநாகரிகமான முஸ்லிம்கள் அப்படின்னு பயன்படுத்துறதுக்காக ஒரு குறிப்பு பெயராகத்தான் வைத்திருந்தார்கள். அப்ப இந்த பேரை நீங்க உள்வாங்குனீங்க அப்படின்னு சொன்னாலே பாபர் அந்த நேரத்துல எவ்வளவு நாகரிகமானவராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.